மாதா பிதா குரு தெய்வம் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிப்பு தமிழக அரசு உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய மாணக்கர் Kalvi Academy YouTube சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ தமிழ்நாட்டில் உள்ளூர் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிடுறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் எந்த தேதியில் எந்த மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூர் விடுமுறை என்பது சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இதான் அந்த தகவல். ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மார்ச் 4ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை விட சொல்லி ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்காரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இதில் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டத்திற்கு மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சாமித்தோப்பு ஐயா வைகுண்டசாமி அவதார நாளையொட்டி நெல்லை மாவட்ட, தூத்துக்குடி மாவட்டத்தை தொடர்ந்து தென்காசி மாவட்டத்திற்குமே மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பில் அமைந்துள்ள ஐயா வைகுண்டசாமி அவதார நாளன்று தலைமை பகுதிக்கு கன்னியாகுமரி மற்றும் அண்டை மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திலும் தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமித்தோப்பு வருகை தருவார்கள். இந்த நிலையில் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்திற்கு மார்ச் 4ஆம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டத்திற்கும் அன்றைய தினம் உள்ளூர் விடுமுறை அறிவிக்க வேண்டும் என பல்வேறு தரப்புகள் கோரிக்கை வைத்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மார்ச் 4ஆம் தேதி தென்காசி மாவட்டத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியரால் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வந்து வெளியே இருக்குது. ஸோ அதே மாதிரி திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் இரண்டு மாவட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை. தென்காசி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? தென்காசி மாவட்டத்திற்கும் உள்ளூர் விடுமுறை தான். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்தால் மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். உடனுக்குடன் எஜுகேஷன் ரிலேட்டடாக அப்டேட், லோக்கல் ஆல் ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மாணவன் Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லோக்கல் ஆல் ரிலேட்டடான அப்டேட் எல்லாமே நம்ம மாணவன் Kalvi Academy YouTube சேனலில் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். நன்றி.